ஒரு இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிச்சயதார்த்தம் ஆகி நின்று போகிறதுங்கிறது ரொம்ப சர்வ சாதாரணமாயிடுச்சு. அதுவும் ஒரு 90s பிறந்த குழந்தைங்களுக்கு இன்றைக்கி கல்யாணம் ஆறதே வந்து பெரிய பிரம்ம பிரயத்தனமாக இருக்குது. அது பொம்பளை பசங்களாக இருந்தாலும் சரி, ஆம்பளை பசங்களாக இருந்தாலும் சரி. ஜாதகத்திலே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் செவ்வாய், சூரியன் கேது, இந்த மாதிரி சூரியன் சனி, இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கும். ஒரே காலேஜில் நாங்கள் படித்தோம், ஒரே காலேஜில் படித்தோம், ரொம்ப ஃப்ரெண்டு நல்லா தெரியும்னுவாங்க. கல்யாணம் பண்ணி ஒரே மாதத்தில் டைவர்ஸு. 9 வருஷம் பழக்கம்லாம் சொல்லுவாங்க, 9 நாள் கூட வாழ மாட்டாங்க. ஸோ ஒரு கணவன் மனைவியாக வாழணும்னா ஒரு ஈர்ப்பு இருக்கணும், ஒரு தாம்பத்திய உறவு இருக்கணும். இன்னைக்கு தாம்பத்திய உறவு அப்படிங்கிறதே குறைஞ்சு போயிடுது. நம்ம நிறைய மாற்றங்களை வந்து பார்க்குறோம். காலம் மாற மாற கிரக நிலைகளும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி கிரக அமைப்பு இப்போ இருக்காது. அன்றைக்கி 13 வயசில் பெண்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இன்றைக்கி கல்யாண வயதே 30 தான். அப்போது இந்த மாதிரியான ஒரு மாற்றம் இருக்கிறதுக்கும் கிரகங்களினுடைய மாற்றம் வந்து காரணமாக இருக்கும்.